ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி பிரபலாஷ்ட யோகம் கூடா நாள் அப்படின்னா என்ன, அது எப்போ தான் வரும், பிரபலாஷ்ட யோகம் வரக்கூடிய நாளில் நம்ம வந்து என்னெல்லாம் செய்யக்கூடாது, அன்றைய தினம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இன்றைய தினம் புதன்கிழமை மற்றும் அவிட்ட நட்சத்திரம் இணையும் நாள். இந்த நாள் வந்து பிரபலாஷ்ட யோகம் கூடா நாள். இன்றைய தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த நல்ல காரியங்களையும் செய்யக்கூடாது. துணிமணிகள்லாம் வாங்கக்கூடாது, வீடு மனை வாங்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, எந்த ஒரு பொருளையுமே வந்து இன்றைக்கி வந்து நம்ம வாங்கவும் கூடாது, நம்மகிட்ட இருந்து கொடுக்கவும் கூடாது. புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறது, புது வேலைக்கு வந்து இன்றைக்கி வந்து போய் சேர்றது, புதிய பணியை வந்து தொடங்குறது, புதிய வியாபாரத்தை தொடங்குறது, வியாபாரத்துக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, இப்படின்னு எந்த ஒரு வேலையுமே தவறியும் வந்து இந்த கூடா நாளில் வந்து செஞ்சிடாதீங்க. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, அவிட்டத்தில் பிறந்தா தவிட்டு பானையெல்லாம் தங்கம் அப்படின்லாம் வந்து பழமொழி சொல்லுவாங்க. அவிட்டமும் புதனும் இணைஞ்சி வருது. இன்றைய தினம் வந்து நம்ம வந்து ஒரு கல்யாணம் வைக்கலாம், அல்லது நிச்சயதார்த்தத்துக்கு பேசலாம், வளகாப்பு வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது நல்ல காரியங்களை வந்து தவறியும் செய்து விடாதீர்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள் வந்து கூடா நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே வந்து நமக்கு வந்து வினையாக தான் வரும், நல்லது வந்து செய்யாது. தெரிஞ்சோ தெரியாமலோ பிரபலாஷ்ட யோக நாளில் வந்து நம்ம வந்து ஒரு கல்யாணத்துக்கு வந்து பேச்சு ஆரம்பிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த கல்யாணம் கைகூடிய பிறகு பார்த்தோம் அப்படின்னா திருமணம் செய்து கொண்ட தம்பதியர் பார்த்தோம் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவால் இருப்பாங்க. அல்லது வந்து அவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் வந்து கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வந்து அலுவலகத்தில் வந்து எந்த ஒரு ஒப்பந்தங்களையும் கையெழுத்திடக்கூடாது. வீட்டுக்கு வந்து ஒரு மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு கூட இந்த நாளில் வந்து நம்ம வந்து தள்ளி வைக்கணும். பிரயாணங்கள்லாம் வந்து இந்த நாளில் வந்து வைக்கக்கூடாது. இன்றைய தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தான தர்மங்கள் வந்து நம்ம வந்து நிறையா செய்யணும். அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுயநலமான பிரார்த்தனைகள் எதுவுமே நம்ம வந்து இன்றைய தினம் வந்து இறைவன்ட்ட வைக்கக்கூடாது. நமக்கு ஒரு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி ஏதாவது பிரார்த்தனை வைத்தோம் அப்படின்னா அந்த பிரார்த்தனை வந்து கைகூடும். ஆனால் வந்து அந்த கல்யாணமே நமக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் நரகமாக மாறிடும். அல்லது எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி வேணும் அப்படின்னா இந்த தினத்தில் வந்து நம்ம வேண்டக்கூடிய அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறி அந்த குழந்தையே வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் நமக்கு வந்து தொந்தரவு செய்யக்கூடிய அமைப்பில் வந்து மாறிடும். அதனால் இந்த நாளில் வந்து நம்ம எல்லா நல்ல காரியங்களையுமே வந்து தள்ளி வைக்கணும். மேலும் பிரபலாஷ்ட யோகம் வரக்கூடிய நாளில் பார்த்தோம் அப்படின்னா தற்கொலை செய்து இறந்த ஆன்மாக்கள், விபத்தினால் மரணம் அடைந்த ஆன்மாக்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா துர்தேவதைகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த துர்தேவதைகள் பார்த்தோம் அப்படின்னா உலகில் உள்ள அனைத்து இல்லங்களையும் வந்து தேடி வரும். அது தேடி வரக்கூடிய நாள் தான் வந்து கூடா நாள் அல்லது பிரபலாஷ்ட யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. மரண யோகத்தை காட்டிலும் வந்து ரொம்பவும் கொடூரமானதாக பிரபலாஷ்ட யோகம் வந்து காணப்படுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தோம் அப்படின்னா நிறையா பேருக்கு வந்து பிரபலாஷ்ட யோகம்னா என்னன்னே தெரியாமல் அன்றைக்கி போய் வந்து ஏதாவது வந்து ஒரு இடம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தோம் அப்படின்னா அந்த இடம் வாங்கினதுக்கப்புறம் அவங்க வந்து சின்ன பின்னமாக போயிடுவாங்க. அல்லது வந்து ஏதாவது ஒரு வழக்கில் வந்து வாதாடணும்னு சொல்லி லாயருக்கு காசு கொடுக்க போவாங்க. இன்றைக்கி எந்த காரியத்தையுமே செய்யக்கூடாது. நம்ம வந்து தெரியாமல் தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிறோம். பிரபலாஷ்ட யோகம் வருது அப்படின்னு தெரியாமல் அந்த மாதிரி காரியங்களை செய்து நம்ம போய் பிரச்சனைகளை வந்து மாட்டிக்கிறோம். முடிந்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நாள் வந்து அமைதியாக நம்ம வந்து இருக்கணும். அலுவலகத்தில் குறிப்பாக உயர் அதிகாரிகள் பார்த்தோம் அப்படின்னா தங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள்ட்ட வந்து இந்த நாளில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த முக்கியமான கோப்புகளையும் வந்து இன்றைக்கி வந்து கையெழுத்து இடக்கூடாது. எதாக இருந்தாலும் வந்து இந்த பிரபலாஷ்ட யோகம் வரக்கூடிய நாளுக்கு அடுத்த நாள் வந்து நீங்கள் தள்ளி வைங்க. சரி, எப்பெல்லாம் பிரபலாஷ்ட யோகம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் வந்து பிரபலாஷ்ட யோகம். அன்றைய தினம் வந்து சுபமுகூர்த்தம் இருந்தாலும் நம்ம வந்து கல்யாணம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் வந்து பிரபலாஷ்ட யோகம். செவ்வாய்க்கிழமையும் உத்திராட நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் வந்து பிரபலாஷ்ட யோகம். சில பேர் சொல்லுவாங்க உத்திராட நட்சத்திரத்தோட 12 நிமிஷமும் திருவோண நட்சத்திரத்தோட 12 நிமிஷம் வந்து அபிஜித்து நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி. பிரபலாஷ்ட யோகத்தில் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம எந்த பிரார்த்தனையுமே வந்து இறைவன்கிட்ட வைக்கக்கூடாது. அந்த நேரம் வந்து நம்ம என்ன பிரார்த்தனை செய்தாலும் வந்து அது நமக்கு வந்து வினையாகவே வந்து மாறும். அதே மாதிரி இன்னைக்கு புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம், புதனும் அவிட்டமும் இணையக்கூடிய நாள் வந்து பிரபலாஷ்ட யோகம். வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள் வந்து பிரபலாஷ்ட யோகம். வெள்ளிக்கிழமையும் பூராடமும் இணையக்கூடிய நாள் வந்து பிரபலாஷ்ட யோகம். சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் இணையக்கூடிய நாள் வந்து பிரபலாஷ்ட யோகம். இந்த பிரபலாஷ்ட யோகம் வரக்கூடிய நாளில் பார்த்தோம் அப்படின்னா அன்றைய நாள் இரவுல வந்து துர்தேவதைகள் வந்து உலகில் உள்ள அனைத்து இல்லங்களுக்கும் வந்து வாசம் செய்கிறதா வந்து சொல்லப்படுது. அதனால் பிரபலாஷ்ட யோகம் வரக்கூடிய நாளில் இரவு முழுவதும் நம்ம வீட்டில் வந்து ஒரு அகல் விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி வீடு முழுவதும் வந்து சாம்பிராணி தூபங்கள் வந்து காட்டணும். இவ்வாறு சாம்பிராணி தூபங்கள் காட்டும் பொழுது நம் வீட்டில் இருக்கக்கூடிய துர்தேவதைகள்லாம் வந்து வீட்டை விட்டு வெளியேறும். ஏன்னா உலகில் வந்து தற்கொலை செய்து இறந்து கொண்ட ஆன்மாக்கள், விபத்தினால் இறந்த ஆன்மாக்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரபலாஷ்ட யோக நாளில் தான் வந்து பூலோகத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்து இல்லங்களுக்கும் வந்து வாசம் செய்யும். அந்த துர்தேவதைகளிடமிருந்து நாம் வந்து தப்பிக்கிறதுக்கு கட்டாயமாக சாம்பிராணி தூபம் வந்து காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். வீடு முழுவதும் வந்து அகல் தீபம் ஏற்றி வைக்கிறது வந்து நல்லது. அதே மாதிரி இன்றைய தினம் வந்து ஆலயம் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா சாம்பிராணி தூபம் வந்து காட்டுறது நல்லது. இந்த மாதிரி வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்டி விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பிரபலாயிஷ்ட யோகா நாளில் வந்து துர்தேவதைகள் வந்து நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. அனைத்து துறையில் இருக்கிறவங்களும் அனைத்து வேலையை பார்க்குறவங்களும் இந்த பிரபலாயிஷ்ட யோகா நாளில் எந்த பணியுமே வந்து செய்யாமல் அன்றைய தினம் வந்து அமைதியாக வந்து இருக்கிறது நல்லது. எந்த கோப்பிலையும் கையெழுத்து போடக்கூடாது. யாருக்கிட்ட எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தக்கூடாது. இன்றைய தினம் வந்து கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன கடுகு வேணும்னா கூட இந்த தினம் வந்து வாங்கக்கூடாது. நம்ம எது செஞ்சாலும் இந்த நாளில் வந்து நமக்கு வந்து தீமையாகவே வந்து சித்திக்கும். இந்த நாளில் வந்து நம்ம வந்து எம்பெருமான் நாராயணனை குறித்து இந்த 12 நாமாவளிகளை வந்து இந்த நாள் முழுவதும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது பிரபலாயஷ்ட யோக நாளில் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம்.
ஓம் ஸ்ரீ ஹராய நமக, ஓம் ஸ்ரீ கேசவாய நமக, ஓம் ஸ்ரீ பத்மநாய நமக, ஓம் ஸ்ரீ வாமனாய நமக, ஓம் ஸ்ரீ வேதகர்பாய நமக, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமக, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமக, ஓம் ஸ்ரீ வராய நமக, ஓம் ஸ்ரீ புண்டரீகாட்சாய நமக, ஓம் ஸ்ரீ ஜனார்த்தனாய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமக அப்படிங்கிற இந்த 12 நாமாவளியை வந்து இந்த நாள் முழுவதும் வந்து தொடர்ந்து 18 முறை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு 18 முறை சொல்லி முடிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் 18 முறை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். இவ்வாறு சொல்லும் பொழுது பிரபலாஷ்ட யோக நாளில் வந்து பிறந்தவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களாக நீங்கும். நான் வந்து புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் பிறந்துட்டேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்கள் இந்த 12 நாமாவளியை வந்து அவங்க வந்து அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது பிரபலாஷ்ட யோக நாளில் பிறந்ததனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும். கூடா நாள் அப்படின்னு வந்து இந்த நாள் வந்து சித்தர்களால் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது போன்ற அற்புதமான தகவல்களை வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்கிறதுக்கு அகஸ்தியர் விஜய மாத இதழை வாங்கி படித்து பயன்பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பிரபலாஷ்ட யோகனா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய நாள் முழுவதும் இரவு நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து அகல் விளக்கு வந்து ஏற்றி வச்சே ஆகணும். அதே மாதிரி சாம்பிராணி தூபம் வந்து காமிச்சே ஆகணும். அவ்வாறு காமிக்கும் பொழுது வீட்டில் வந்து துர்தேவதைகளோட நடமாட்டம் வந்து இருக்காது. இந்த பிரபலாஷ்ட யோகம் வரக்கூடிய அந்த நாட்களை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், அதை வந்து குறித்து வச்சுக்கோங்க. அன்றைய தினம் வந்து உங்கள் அலுவல்கள் எதையுமே நீங்கள் வந்து செய்யாதீங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு காணொலியில் வந்து நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா. நன்றி. ஓம்.